பெரியார் பெரியார்னு எதுக்கு, இதுக்கு மேலே எதுக்கு ஈவேரா அவர்கள் ஈவேராவுடைய பிம்பத்தையே அடித்து உடைக்கிறார் சீமான். அதனால தாங்க முடியாத இந்த திராவிட கூடாரம் வந்து சீமான் வீட்டை முற்றுகையிட போகிறோம் அப்படின்னு அறிவித்து ஒரு பதினஞ்சு நாளாக ஒரே அலப்பறையை கொடுத்தாங்க. அவங்க அறிவித்த நாளும் வந்துருச்சு, போராட்டமும் இன்னைக்கு நடந்துருச்சு. போராட்டம் எப்படி நடந்துச்சு, களத்தில் என்ன நடந்துச்சு, அப்புறம் சீமான் அண்ணனுடைய தம்பி தங்கைகள் அதை எப்படி அணுகுனாங்க, இன்னைக்கு எப்படி இருந்தாங்க அவங்க எல்லாரும், அவங்க என்ன செஞ்சாங்க இந்த நாளில், அப்புறம் இடையில மாட்டிக்கிட்ட இந்த பரிதாபத்துக்குரிய உண்மையிலே இந்த நாளில் வந்து காவல்துறை எவ்வளோ விமர்சனங்கள் எல்லாருக்கும் இருக்கலாம், பரிதாபத்திற்குரிய காவல்துறை இதை எப்படி அணுகுனாங்க, இதை ஒட்டி நமக்கு எழற கேள்விகள், அதை பற்றி தான் இந்த காணொலியில் விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். சீமான் பெரியாரை இழிவு செய்து விட்டார் அப்படின்னு ஐயா சுபவீரபாண்டியன் ஒரு கூட்டத்தை போட்டாரு. கிட்டத்தட்ட அங்கிருந்து தான் தொடங்குச்சு. அது வரைக்கும் அண்ணன் சீமான் அப்பப்போ பெரியார் மேலே சில விமர்சனங்களை வச்சுட்டு கடந்து தான் போனாங்க. ஆனால் நீ கூட்டத்தை போட்டே இப்படி பேசுனியான்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு அண்ணன் அடிச்சு உடைக்க ஆரம்பிச்சிட்டாரு பெரியாரோட பிம்பத்தை, ஈவேராவுடைய பிம்பத்தை. அது உடஞ்சி இன்னைக்கு சுக்கு நூறாயிடுச்சு. இப்போ அதனால அதை தாங்க முடியாத திராவிடர்கள் வந்து வீட்டை முற்றுகையிடுவோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு முற்றுகை போராட்டத்தை அறிவிச்சு பத்து பதினஞ்சு நாளாக இதுக்கான வேலைகள் செஞ்சாங்க. கடைசியில் முற்றுகையும் இட்டுட்டாங்க. இப்போ முற்றுகை இட்டது வீட்டையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை, அவங்க தப்பாக அறிவிச்சிட்டாங்க போல போராட்டத்தை. சீமான் வீடு முற்றுகைன்னு சொன்னதுக்கு பதிலாக அதுக்கு போஸ்டர்லாம் அடிச்சு ஒட்டினாங்க எல்லா பக்கமும். ஆனால் கடைசியில் அவங்க முற்றுகையிட்டது ரிலையன்ஸ் ட்ரெண்ட்ஸை, அதுக்கு பக்கத்தில் இருந்த ஒரு சலூனை. அண்ணன் சீமான் அதையும் கலாய்ச்சி விட்டாரு. சலூனுக்கு வாசலில் போயிட்டு இவங்க முற்றுகையிட்டோன்னே வாங்க திராவிட மயிரெலாம் வெட்டி அனுப்புறேன்னு அவங்க கூப்பிட்டாங்கன்னு சொல்லி அதையும் கிண்டல் பண்ணி அனுப்பிட்டாரு. ரிலையன்ஸ் ட்ரெண்ட்ஸுக்காரன் என்ன பார்த்து சிரிச்சிருப்பான் பாருங்க அவங்கள. அதனால இதுதான் இன்னைக்கு நடந்துச்சு. அண்ணன் வீடு இருக்கிற அந்த அந்த பகுதிக்கு போகிறதுக்கான முதன்மை சாலை ஈசிஆர் தான், கிழக்கு கடற்கரை சாலை. அந்த கிழக்கு கடற்கரை சாலையிலேயே இவங்களெல்லாம் வந்து காவல்துறையினர் நிறுத்திட்டாங்க. அது அங்கேருந்து அண்ணன் வீடு ஒரு அரை அரை கிட்டத்தட்ட அரை கல் தொலைவு உள்ளே போகணும், நடந்து போகணும். அதனால் வெளியே நிறுத்திட்டாங்க. அது கூட நிறுத்தினது ஒன்றும் இல்லை, நான் பார்த்த வரைக்கும் ஒரு நூற்றம்பது பேர் தான் மொத்தமாகவே இருந்தாங்க. மொத்த கணக்காக, அதாவது காலையிலேருந்து இவங்க சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இவங்க மொத்தமாக கைதானதெல்லாம் கணக்கு காவல்துறை தரப்புலேயே சொல்லப்படுறது வந்து முந்நூறுலேருந்து ஐநூறுக்குள்ளே அப்படிங்கிறாங்க. இன்னொரு கணக்கு வந்திருக்கு ஐநூற்றி அறுபதுன்னு, அதுதான் அதிகபட்ச கணக்கு, அதை தாண்டி இல்லை. ஆயிரக்கணக்கானோர் வந்தாங்க, முற்றுகையிட்டுட்டாங்க, பயங்கரமாக ஸ்தம்பிச்சிருச்சு, ஈசிஆரே ஸ்தம்பிச்சிருச்சு. திக் திக் நிமிடங்கள்னா எவனாவது போய் சொல்லிட்டு வருவான், நம்பிராதீங்க. உண்மை என்ன நீங்களே எடுத்து காணொலிகளை பாருங்க. நேரலை செஞ்சிருக்கிறாங்க, கிட்டத்தட்ட எல்லா தொலைக்காட்சியும் நேரலை இருக்கு, வலையொலியில யூடியூப்லேயே இருக்கு. போய் நீங்க தள்ளி தள்ளி பார்த்துட்டு இருக்கிறவங்கள நீங்களே கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னாலே தெரியும், கட்டாயம் இது ஒரு இரநூறுலேருந்து முந்நூறு பேரை தாண்டாது கூட்டம், அவ்வளோதான். இவ்வளவுதான் பெரியார் என்கிற ஈவேராவுக்கு இருக்கிற மக்கள் செல்வாக்கு. அவரை இழிவுபடுத்திட்டாங்கன்னு பெரியாரிய உணர்வாளர்கள் கூட்டமைப்பு, அப்போ பெரியார் உணர்வு இருக்கிற எல்லாரும் அந்த கூட்டமைப்பில் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது இயக்கங்கள் இருக்கிறதா சொல்றாங்க. ஒரு இயக்கத்துக்கு ரெண்டு பேர் வந்திருந்தா கூட முந்நூறு பேரை தாண்டி இருக்கணும், வரல. அதுல ஒரு இயக்கத்துக்கு ஒரு தலைவர்னு இருக்காங்க. அந்த தலைவர்னு ஒருத்தர் இருக்காருன்னா அவரை பின்தொடர ஒரு பத்து பேர் இருந்தாங்கன்னா குறைஞ்சது ஒரு எவ்வளோ ஆயிரத்தி நானூறு பேர் வந்திருக்கணும், வரல. அப்போ இவ்வளவுதான் பெரியாருடைய உணர்வுக்கு, பெரியாரிய உணர்வோடு இருக்கிறவங்களோட வீரியத்தன்மையும் இன்னைக்கு கள யதார்த்தமும் இதுதான் அப்படிங்கிறது தான் பெரியாரியர்கள் உணர வேண்டிய தருணம் இது. இதை உணராம வேற எதை நீங்க பெரியாரியமா உணர போறீங்கன்றது நமக்கு தெரியல. பரிதாபமா இருக்கு உண்மையில. அது எங்களுக்கு சிக்கலும் இல்லை, இது ஒழியணும் தான் நினைக்கிறோம், அதனால ஒழியட்டும், அதை கடந்து போவோம். அதுக்கு பிறகு நடந்ததை பார்த்தீங்கன்னா வந்துட்டு அங்கேருந்து அன் இயல்பாக இவனுங்க என்னெல்லாம் செய்வானுங்களோ, உருவ உருவ பொம்மையை எரிக்கிறது, அது ஏதோ ஒட்டி பல நாள் வேலை பார்த்து ஒட்டி இருக்கிறாங்க உட்காந்து, உருவ பொம்மையை ஒட்டி வச்சிருக்கிறானுங்க, அப்புறம் சில பதாகையை ஒட்டி வச்சிருக்கிறானுங்க. அவ்வளவு பெரிய பதாகை அண்ணன் சீமானுக்கு வச்சுட்டு அதில் எங்கேயோ இருந்து செருப்பு எடுத்து அடிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. என்ன இதெல்லாம் இழிவான ஒரு அரசியல். எவ்வளவு நேரம் ஆகிட போகுது இந்த தரப்புலேருந்து அதே கருணாநிதிக்கும் Stalin உக்கும் செய்யறதுக்கு. இதை முதல்வர், தமிழ்நாட்டின் முதல்வராக இருக்கக்கூடிய உங்களுடைய தலைவராகவும் இருக்கக்கூடிய Stalin அவர்களுடைய உருவ பொம்மையை கர்நாடகாவில் காவிரி நீர் சிக்கல் வரும்போது எரிச்சானுங்க, அடிச்சானுங்க. இதே செருப்பை கொண்டு அடிச்சானுங்க, எரிச்சானுங்க. அப்பவும் தமிழ்நாட்டின் முதல்வர்னு குரல் கொடுத்த ஒரே கட்சி தலைவர் அண்ணன் சீமான் தான். உங்களோட கூட்டணியில இருக்கிறவங்க சிலருக்கு அங்கே கட்சியும் இருக்கு, அவங்க கூட வாயை திறக்காதப்போ இது வந்து எங்க எங்களோட இறையாண்மை, எங்க தமிழ்நாட்டின் இறையாண்மைக்கு மேல எழுப்பப்படுற கேள்வி அப்படின்னு உள்ளுக்குள்ள எவ்வளவு Stalin எதிர்த்தாலும் வெளியில இருந்து ஒருத்தன் எதிர்க்கும் போது அரணா நிக்கணுங்கிற அந்த தமிழ் உணர்வின் பால் நின்று அதை எதிர்த்தார். அப்ப இதுதான் இந்த மாதிரி ஒரு நல்ல அரசியல் இங்க மாறணும் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மொத்த என்ன சொல்றது இந்த கல செயல்பாடுகள் எல்லாமே அது இன்னைக்கு இங்கே தான் வந்து நிற்கிது. இது இது இந்த பக்கம்னா அந்த பக்கம் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் சீமான் காலையில் இயல்பாக ஒரு எந்திரிச்சு போகிறது போல் ஜிம்முக்கு போயிட்டு அவர் பயிற்சியெல்லாம் முடிச்சுட்டு வந்தார். போகும்போது ஒரு முறை கேட்டு அவர்கிட்ட ஒரு ரெண்டு மூணு நிமிடத்துக்குள்ள செய்தியாளர்கள் கேள் கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு போனார். போயிட்டு வந்த உடனே அவர் மகிழுந்துலேருந்தே ஒரு இருபத்தி ரெண்டு நிமிடங்கள் ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்தியிருக்கிறாரு. அப்புறம் இது மொத்த நாள் முடிஞ்ச பிறகு திரும்ப ஒரு செய்தியாளர் சந்திப்பு அரை மணி நேரம் நடத்தியிருக்கிறார். இந்த மூணு செய்தியாளர் சந்திப்பு எதனால இந்த முற்றுகை போராட்டம் அறிவிச்சுட்டு இந்த கோமாளி கூத்துக்கள் இவங்க செஞ்சுக்கிட்டு இருந்ததுனால நடந்துச்சு. அதனால விளைவு என்ன, மூன்று முறை பெரியார் என்கிற ஈவேரா பொளக்கப்பட்டார். அவ்வளவுதான், வேற என்ன செஞ்சிருக்கீங்க? இன்னைக்கு இந்த முற்றுகை போராட்டம் சாதிச்சது என்னன்னா, பெரியாரை போட்டு பொளக்கிறதுக்கு மூன்று வாய்ப்புகளை அண்ணன் சீமானுக்கு கொடுத்துச்சு. அவரும் போட்டு பொல பொலன்னு பொழந்துட்டார். அதுல இந்த பக்கம் அது மட்டும் இல்லாம எல்லாம் தம்பி தங்கைகள்லாம் வந்துட்டாங்க, அதெல்லாம் வர வேணாம் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாரு. ஆனால் நிறைய பேர் கூடிட்டாங்க. சரி எப்படியும் வருவாங்கன்றது தெரிஞ்சதுனால வரவங்களுக்கு உணவு ஏற்பாடு செஞ்சுருந்தாங்க. அங்கே வந்து கோழிக்கறி பிரியாணி, அப்புறம் வெங்காய பச்சடி, கத்திரிக்காய் தொக்கு இதெல்லாம் இருந்துச்சு. எல்லாம் சிறப்பாக சாப்பிட்டாங்க. தம்பி தங்கைகள் சாப்பிட்டது மட்டும் இல்லாமல் இவங்க செய்தியாளர்கள் எல்லாரும், அதாவது அங்கே கொஞ்ச நேரம் செய்தி சேகரிச்சுட்டு இந்த பக்கம் வந்துட்டாங்க. ஏன்னா இந்த பக்கம் தான் நல்லா எல்லாரும் மகிழ்வாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்துட்டு அவங்களும் உணவெல்லாம் நல்லா சாப்பிட்டு கொஞ்சம் ஓய்வெல்லாம் எடுத்துட்டு, அதே போல் காவலர்கள் அவங்களும் வந்து உணவெல்லாம் சாப்பிட்டு போனாங்க. இதில் அண்ணன் சீமானோடவும் சரி மற்றவர்களோடவும் நிறைய பேர் ச அதாவது வெகு தூரத்துலேருந்துலாம் வந்திருந்தாங்க. சரி, சந்தித்து எல்லாரும் உரையாடுறதுக்கு ஒரு வாய்ப்பாக கிடச்சனால எல்லாரும் மகிழ்வாக அங்கங்கே உட்காந்து நல்லா பேசிட்டு நேரத்தை செலவழிச்சுட்டு போயிருக்காங்க. இதில் சில பேர் அண்ணனை பார்க்க வந்தவங்க புகைப்படம் எடுத்துக்கிறது இதெல்லாமும் நடந்துச்சு. இது இயல்பாக நடக்கிறது. அதனால் இந்த தரப்பில் பார்த்தீங்கன்னா முழுக்க அது ஒரு கொண்டாட்டமாக தான் இருந்துச்சு. இவங்க இந்த முற்றுகை போராட்டம் சொல்லி ஒரு நாம் தமிழருக்கான கொண்டாட்ட ஏற்பாடை செஞ்சு கொடுத்துட்டு போயிட்டாங்கன்னு தான் சொல்லணும். இதுக்கு இடையில மாட்டிக்கிட்டது காவல்துறையினர் தான். உண்மையிலேயே அவங்க ரொம்ப சிறப்பாக இன்னைக்கு செயல்பட்டாங்க. எந்த இடையூறும் சிக்கலும் இல்லை. முதன்மை சாலையில் மூன்று அடுக்கு பாதுகாப்புன்னு சொல்லுவாங்கல்ல, இன்னைக்கு உண்மையிலேயே அதை நேரில் பார்க்க முடிஞ்சது. மூன்று அடுக்கு பாடு பாதுகாப்பு முதன்மை சாலையிலேயே மறிச்சிட்டாங்க, யாரும் அங்கேருந்து உள்ளே வர முடியாதுங்கிற மாதிரி. அங்கே மிக மூத்த ஒரு காவல்துறை அதிகாரியே அங்கே போட்டுட்டாங்க. அவரே அங்கே வந்து கட்டுப்பாட்டில் வச்சுருந்தாரு. அதுக்கு அடுத்த அடுக்கு அங்கேருந்து ஒரு தொடர்ச்சியாக நிற்கிறாங்க நிறைய காவல்துறை. எப்படியும் இந்த போராட வந்தவங்களே இரநூ இரநூறுலேருந்து முந்நூறு பேர்னா காவல்துறையினர் அதை விட அதிகமாக இருந்திருப்பாங்க. அந்த அளவுக்கு காவல்துறையினர் குவித்து வைக்கப்பட்டிருந்தாங்க. கொஞ்சம் அங்கேருந்து உள்ளே வந்தீங்கன்னா ஒரு ஐம்பது மீட்டரில் திரும்ப ஒரு பேரிகேட் தடுப்பு போட்டு அந்த இடத்துல காவல்துறையினர் இருந்தாங்க. அதுக்கு அடுத்து அண்ணன் வீட்டுக்கு நுழையிற அந்த சாலை முற்றத்தில் ஒரு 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 தடுப்பு போட்டு அங்கே காவல்துறையினர் இருந்தாங்க. அதனால் இது மூன்று அடுக்கு பாதுகாப்பை தாண்டி தான் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் யாராவது உள்ளே வரணுனாலும் வர முடியும், செய்தியாளர்கள் வர்றதுனாலும் வர முடியும். இப்படி ஒரு அரண் அமைச்சிருந்தாங்க. அவங்க பாவம் காலையிலேருந்து மாலை வரைக்கும் அங்கேயே ஒரு இடத்துல நின்று இந்த முதன்மை சாலையில் நடக்கிற இந்த கோமாளி கூத்தெல்லாம் தடுத்து இந்த வேலையெல்லாம் அவங்க செய்ய வேண்டி இருந்துச்சு அப்படிங்கிறது தான் உண்மையிலே காவல்துறையினர் தரப்புலேருந்து நம்ம பார்க்கும்போது ஒரு ரொம்ப சோர்வுக்குடைய ஒரு செய்தி தான். ஆனால் வேறு வழி இல்லை, அவங்க இருக்கிற பணி அப்படி, அதனால் அவங்க அதை செய்து தான் ஆகணும். செஞ்சுருக்கிறாங்க, மிக சிறப்பாக செஞ்சுருக்கிறாங்க. அதுக்கு அவங்களுக்கு ஒரு வாழ்த்தை சொல்லிக்கலாம். அதே போல் நாம் தமிழர் தரப்பில் காவல்துறையினரை நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க. ஏன்னா அவங்க உண்மையிலே சிறப்பாக இன்னைக்கு செயல்பட்டாங்க அப்படிங்கிறதுனால பல முரண்பாடுகள் இருக்கலாம், பல கருத்துக்கள் இருக்கலாம். இந்த காவல்துறையிலேயே சில புல்லுருவிகள், சில திமுகவுக்கு வேலை செய்கிற உன்னிகள் இருக்கலாம், அந்த செயல்பாடுகளை விமர்சிச்சிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு காவல்துறையினர் அந்த இடத்துல நடந்துக்கிட்டது பக்கசார்பு இல்லாமல் சரியாக நடந்துக்கிட்டாங்க. காவல்துறையினர் எப்படி நடந்துக்கணுமோ அப்படி நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறதுனால அவங்கள உண்மையிலே இதுக்கு பாராட்டணும். அடுத்து அண்ணன் சீமான் வந்து இந்த செய்தியாளர் சந்திப்பில் பெரியார் பேசினதெல்லாம் மூன்று முறை பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. அது அது என்ன நடந்துச்சுன்றதை பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிடும். அங்கே முதன்மை சாலையில் கைது செய்ய போறாங்கன்னு தெரியுது. நீங்கள் முற்றுகை போராட்டம்னு சொல்றீங்க, வீடு கிட்டையாவது வரணும், அதுக்காச்சும் உங்ககிட்ட ஏதாவது திட்டம் இருந்திருக்கணும். எதுவுமே இல்லை. எல்லாரும் அங்கே அங்கங்கே நின்றுக்கிட்டு இருக்காங்க. போய் கைதாவுங்க, போய் வண்டியில ஏறுங்கன்றதே அறிவிப்பாக கொடுத்துட்டு இருக்காங்க. யாரு? திருமுருகன் காந்தி, அவர் கூட இருக்கிற இந்த கோமாளி தலைவர்களும். அப்புறம் போங்க போங்கன்னு அப்புறம் எல்லாம் கொஞ்சம் பேர் போய் கைதாகிறாங்க, மீதி பேர் அப்படியே கிளம்பி போயிட்டாங்க. அதனால மொத்தமாக ஒரு நூற்றம்பது இரநூறு பேர் தான் கைதாக இருப்பாங்க. அதில் இவங்க வந்து முன்கூட்டியே இதுக்கு திட்டமிட்டு ஒரு பெரிய வாகனம், அதில் மைக் செட்டு, இந்த ஒலி பெருக்கி ஒலி வாங்கி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து அங்கே நின்று அண்ணனுக்கு எதிராக பேசுறது. இதில் உச்சக்கட்ட இந்த பர்ஃபார்மன்ஸ் காட்டுறேன்னு இன்னைக்கு திருமுருகன் காந்தி தான் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. சிரிப்பாக தான் இருந்துச்சு அதெல்லாம் பார்க்கும்போது. செய்யுங்க, எவ்வளோ நாள் செய்ய முடியும்? இப்படி ஏதாவது செஞ்சாதான் உங்களை காட்டுவாங்க. இல்லைன்னா இந்த ஊடகம் கூட உங்களை மதிக்கிறதே கிடையாது. இந்த திமுக தரப்புல உங்களை ஒரு ஆளாவே எடுத்துக்கிறது இல்லை. மொத்த திராவிட தரப்புலையும் உங்களை ஒன்றும் பெருசாக மதிக்கிறது இல்லை. ஏன் இந்த போராட்டத்துக்கே நீங்கள் அறிவிச்சு கூப்பிட்டீங்க, திமுக, அதிமுக, மதிமுக, தேமுதிக இதெல்லாம் திராவிட கட்சி தானே. ஏன் யாருமே அந்த கட்சிகளை சார்ந்த யாருமே வரல? ஏன் VCK வை சார்ந்த யாருமே கூட வரலையே? அப்போ உங்களை அவ்வளோதான் மதிக்கிறாங்கன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதனால ஏதோ கூட இருந்த அந்த சில கோமாளிகள் இருக்காங்க, அவங்கள அவங்கள சார்ந்த இயக்கங்கள், அது சார்ந்த சிலர் தான் வந்திருக்காங்க. அவங்கள வச்சு ஏதோ ஒரு கூத்தடிச்சிட்டு போயிருக்கீங்க. மே பதினேழு மட்டும் கூப்பிட்டா மொத்தம் அஞ்சு பேர் தான் இருக்கீங்க. அஞ்சு பேரை வச்சு நீங்கள் என்ன செய்ய முடியும்? அதனால இதான் கடைசியில் நடந்து முடிஞ்சது. இது இந்த பக்கம் அப்படின்னா அதுலேயே உச்சக்கட்ட உளர் திருமுருகன் காந்திக்கு என்ன பேசுறாருன்னே தெரியல. ஒரு கட்டத்துல உச்சக்கட்டத்துக்கு போயிட்டு அண்ணன் சீமான் வந்து பேசுறது எல்லாமே பொய். எது பதினைந்து ஆண்டுகள் பிரபாகரனுடன் இருந்தோம் என்று சொல்வதே பொய். யாரு? அண்ணன் அண்ணன் சீமான் வந்து தேசிய தலைவரோட பதினைந்து ஆண்டுகள் இருந்ததா சொன்னாராம், அது பொய் அப்படின்னு திருமுருகன் காந்தி சொல்றாரு. எப்ப சொன்னார் இப்படி? அதாவது ஏதாவது தண்ணி கண்ணி போட்டு வந்து பேசினாரான்னு தெரியல, கண்டபடி உளறிக்கிட்டு இருந்தாரு. ஒரு கட்டத்துல திட்டுறேன் அப்படின்னு திட்டுட்டு சீமான் சார் சீமான் சார் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாரு. அதாவது பாவமா இருந்துச்சு. ஒரு பக்கம் வந்து சிரிப்பா இருக்கு, கோமாளிகள் கோமாளி கூத்தடிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா பாவமாகவும் இருந்துச்சு. அது நம்ம ஒன்றும் செய்ய முடியாது, இது அவங்களா அவங்களுக்கு தேடிக்கொள்ற ஒரு இழிவு நிலை தான். கூட இந்த கோவை ராமகிருஷ்ணன் வேற, அவரும் ஏதோ பேசிட்டு அவரை பார்த்தா உண்மையிலே ரொம்ப பாவமா இருக்கு, இந்த வயசுல ஏன்டா அவரை போட்டு இப்படி பாடப்படுத்துறீங்க அப்படின்னு. அப்புறம் எல்லாம் கைதாகி போயிட்டாங்க. இந்த பக்கம் இது நடந்ததுனால அண்ணன் சீமானையும் இதே செய்தியாளர்கள் வந்து இப்படிலாம் பேசுறாங்க, இப்படிலாம் சொல்லியிருக்கிறார் அப்படின்னு கேள்வி கேட்க கேட்க அண்ணன் சீமான் போட்டு பொழந்தது இவர்களை அல்ல, இவர்களின் கொள்கை தலைவராக இவர்கள் கொண்டு வந்து நிறுத்துற பெரியார் என்கிற ஈவேராவை தான். அப்போ ஈவேராவை போட்டு இன்னைக்கும் போட்டு பொல பொலன்னு பொழந்தாரு. அதுல இன்னைக்கு புதுசா அண்ணன் செய்தியாளர் சந்திப்புல, இதுவரை நடந்த செய்தியாளர் சந்திப்புல பேசாத ஒன்னத்தை பேசியிருக்கிறாரு. என்னன்னா, இது வரைக்குமே மக்களுக்கு வந்து மொழியை பத்தி இவ்வளவு இழிவா பேசியிருக்கிறாருங்கிறது பொதுமக்களுக்கு அதிகம் தெரியல. அப்ப அண்ணன் சீமான் பேச பேச இந்த கருத்து நிறைய போய் சேருது. அப்ப சேரும் போது திரும்பி பாக்குறாங்க, அப்படியா பேசியிருக்காரா அப்படின்னு படிக்கும் போது எல்லாருக்கும் தெரியுது. அப்படிதான் இவர் தான் மொழி போராட்டத்தை நடத்தினாருன்னு இங்க பல பேர் பேசி வச்சிருந்தாங்க. அதாவது நல்ல வரலாறு தெரிந்தவர்களே திரித்து இப்படிதான் பேசுவாங்க. அந்த உண்மையும் அண்மையில அண்ணன் சீமான் ஒரு ரெண்டு மூணு செய்தியாளர் சந்திப்புல வாய்ப்புகள்ல பேசும்போது அதை உடைச்சிட்டார். இப்ப அதனால திரும்பி படிச்சவங்க வெறும் முப்பத்தெட்டுல ஓரளவுக்கு போராடி இருக்கிறாரு. ஏற்கனவே மற்றவங்க நடத்தின போராட்டத்துல கலந்துக்கிட்டாரு. அதுவும் முழு மனதா அதுல போராடல, அதை வந்து ஒரு வாய்ப்பா ராஜாஜி அரசுக்கு குடைச்சல் கொடுக்கறதுக்கான வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டுன்னு அவரே சொல்லியிருக்கிறாருங்கிற வரைக்கும் மக்களுக்கு தெரிஞ்சிச்சு. அப்புறம் அறுபத்தஞ்சு மொழி போராட்டத்துல எவ்வளவு கேவலமா இழிவா நடந்துகிட்டாரு அப்படிங்கிறதும் மக்களுக்கு தெரிஞ்சிச்சு. அப்போ இந்த இடத்துல அவரோட பிம்பம் உடைப்பட்டது. இன்னைக்கு புதுசா எங்கன்னா அறுபத்தஞ்சு மொழி போராட்டத்துல இவ்வளவுதான் பேசினாரு அப்படின்னு நினைச்சா, திமுக சார்புல அந்த போராட்டத்துல உயிர் நீத்த ஒரே ஒருவர் கீழப்பழுவூர் சின்னசாமி தான். அந்த சின்னசாமியோட இறப்பை பத்தி எவ்வளவு கொச்சையா பெரியார் எழுதியிருந்தார் அப்படிங்கிறது இருக்குல்ல, விடுதலையில வந்த அந்த கட்டுரை, அதை பத்தி இன்னைக்கு அண்ணன் சீமான் பேசினாரு. பேசும்போது தெளிவா அதை கொஞ்சம் விளக்கிட்டாரு. என்னன்னா, சின்னசாமியோட சாதி என்னங்கிறது இன்னைக்கு வரைக்கும் நம்ம யாருக்கும் தெரியாது. இந்த கட்டுரை வந்து நாங்க ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி பார்த்தோம், அது வரைக்கும் நமக்கு தெரியவே தெரியாது. ஆனா இவர் அப்பவே அதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த சாதியை வச்சு பேசியிருக்கிறார். அப்ப எப்படி இவர் இவர் ஒரு சாதி ஒழிப்பு தலைவர் அப்படின்னு வந்து பேசுறது இருக்குல்ல, இது ஒரு உண்மையில கேலி கூத்து தான். எப்படி சாதி ஒழிப்பு தலைவராக இருக்க முடியும்? கீழப்பழுவூர் சின்னசாமிங்கிறவர் திமுக தொண்டரா இருக்கிறார்.
அவருக்கு திமுக மொழி போராட்டத்தில் ஈடுபடுதுங்கிறது ஒரு பெரிய ஒரு ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக பார்த்துருக்கிறார். திடீர்னு ஒரு கட்டத்தில் அண்ணா வந்து அந்த போராட்டத்திலேருந்து விலகிறோம், இனி அந்த போராட்டத்துக்கும் திமுகவுக்கும் தொடர்பு இல்லைன்னு ஒரு அறிக்கை விடுறாரு. விட்ட உடனே இதை தாங்க முடியாத கீழப்பழுவூர் சின்னசாமி அவரையே தீக்கிரைக்கு ஆக்கிற ஆக்கிறார். இதுதான் அந்த வரலாறு. இதை பெரியார் என்னன்னு எழுதியிருக்கிறார், ஈவேரா அவர்கள் என்ன எழுதியிருக்கிறார் விடுதலை இல்லைன்னா, கீழப்பழுவூர் சின்னசாமிக்கு வந்து கடன் தொல்லை இருந்துச்சு, அவங்க வீட்டில் அவரை இழிவாக நடத்துனாங்க, அந்த கடனை கூட அடைக்க முடியலன்னு பேசினாங்க, எங்கேயோ ஒரு இடத்துல காசு வாங்கிட்டு அதை கோட்டை விட்டார், அதனால அந்த கடனை அடைக்க முடியாமல் அவர் செத்து போனார், அதை போய் மொழி போராட்டத்துக்கு செத்து போனாருன்னு இவனுங்க பொய் சொல்றானுங்க திமுக காரங்க. அப்போ திமுகவுக்கும் பெரியாருக்கும் இருந்த சண்டைக்காக ஒரு மொழி போராட்டத்தை போராட்ட ஈகியை பற்றி இவ்வளவு கொச்சையாக பேசுறாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து முதலியாரு அப்படின்னு சொல்லி அதையும் கொண்டு வந்து அவர் எந்த சாதியாக இருந்தால் என்ன, அதை அந்த இடத்துல சொல்லி அவர் அடையாளப்படுத்த வேண்டிய தேவை இந்த ஈவேராவுக்கு என்ன இருக்கு? எதுக்காக செஞ்சார்? ஒரு காரணம் சொல்ல சொல்லுங்க பேசுற எல்லா பெரியாரிஸ்டுகளையும். அப்ப இப்படிலாம் இருந்திருக்கிறாருங்கிற செய்திகள் இன்னைக்கு உடைப்பட்டுருச்சு. அண்ணன் சீமான் போட்டு உடச்சிட்டாரு இதையும். ஆனால் இதுக்கு மேலே இவங்க இந்த ஒட்ட வைக்கிற வேலை எடுபடாது. அப்ப இது இது இதை சொல்லும் போதே சொல்றாரு, இன்னும் வேற ஏதாவது கேட்கும்போது எல்லாத்தையும் இன்னைக்கே பேசிட முடியாதுல்ல, இப்பதான் பேச ஆரம்பிச்சிருக்கிறோம், வரும் இனிமேல் மெயின் பிக்சர், இது வெறும் ட்ரெய்லர் தான், இனிமேல் தான் மெயின் பிக்சர் வரும்னு சொல்லி அண்ணன் சீமான் போட்டு அடிச்சு நொறுக்கிட்டாரு. அப்ப இவங்களே என்ன பண்ணிட்டாங்க, ஓரளவுக்கு அவர் ஏற்கனவே பிம்பம் உடைப்பட்டதுன்னா இருக்கிறதையாவது காப்பாத்திட்டு போயிருக்கலாம் அமைதியா. முற்றுகை போராட்டம்னு சொல்லி இன்னைக்கு இன்னும் மூன்று முறை அவரை பத்தி உண்மைகளை பேசுவதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது தான் இந்த போராட்டத்தோட விளைவு. இதைத்தான் ஒரு கட்டத்துல திருமுருகன் காந்தி போராட்டத்துல சொல்றாரு, நாம் நம் போராட்டம் வெற்றியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்னாரு. அவங்க நகர்த்தினது என்னன்னா, மூன்று முறை செய்தியாளர் சந்திப்பு அண்ணன் சீமான் அவர்கள் நடத்தி ஈவேராவின் பிம்பத்தை போட்டு அடிச்சு நொறுக்கியிருக்கிறார். அப்ப இது இதுல இருந்து நமக்கு ஒரு கேள்வி வருது, சரி இவ்வளவு ஏதோ ஒரு அளவுக்கு வீரியமா போராடுறோம்னு ஒரு இடத்துக்கு வந்து கூடுறாங்களே இவங்க எல்லாம் பெரியாரிய உணர்வாளர்கள் கூட்டமைப்பு, அப்ப ஏன் இந்த மாதிரி இங்க எவ்வளவு சிக்கல் இருந்துச்சு, இந்த ஆட்சி அமைஞ்சதுல இருந்து எவ்வளவு சிக்கல் இருக்கு? சரி, ரொம்ப எளிதா பாத்தீங்கன்னா வேங்கை வயல் இன்னைக்கு வரைக்கும் பெரிய சிக்கலா இருக்கு. நேத்து கூட இப்ப பரந்தூரை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. பரந்தூர் போராட்டம் எவ்வளவு எழுநூறு எட்நூறு நாள் தாண்டி நடக்குது, அங்கே ஏன் போகல? அரிக்காப்பட்டி இப்ப நடந்துகிட்டு இருக்கு, அங்கே ஏன் போகல? எவ்வளவு சிக்கல். பொள்ளாச்சிக்கு இன்னும் நீதி கிடைக்கல, அங்கேயும் போகல. ஸ்டெர்லைட் சார்ந்த சிக்கலுக்கு இன்னும் நீதி கிடைக்கல, அதுக்கு ஏன் போராடல? இதே மாதிரி ஏன் இதெல்லாம் தாண்டி இந்த என்ன சொல்றது, இப்போ அண்ணா பல்கலைக்கழக அந்த பாலியல் சிக்கல் இருக்கு, அதை பத்தி ஏன் பேசல? அதுக்கு ஏன் இந்த மாதிரி வீரியமா எந்த போராட்டத்தையும் இது இது எல்லாத்தையும் விடுவோம், ஏதாவது ஒன்னே ஒன்று இந்த மாதிரி இவங்க போராடினாங்கன்னு சொல்லுங்க. இதே இந்த பெரியாரிய உணர்வாளர் கூட்டமைப்பு முப்பத்தி ரெண்டு இயக்கம் நூத்தி நாற்பது இயக்கம்னு வச்சுட்டு இவங்க இதுக்கு முன்னாடி எதுக்கு போராடினாங்கன்னா, திமுக ஆட்சி அமைஞ்ச பிறகு முதல் முதலில் இவர்கள் போராடியது நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமானை எதிர்த்து தான். அப்ப உங்களுக்கு அரசியல்னா என்ன? சீமான் எதிர்ப்பு மட்டும்தான் உங்க அரசியலா? அப்படி இங்க யாராவது வெறும் பெரியார் எதிர்க்கிறது ஈவேரா எதிர்க்கிறது தான் அரசியல்னு வச்சுக்கிட்டா அப்ப அதையும் ஏத்துக்கிட்டு தானே ஆகணும் நீங்க. இங்க அப்படி கூட இல்லையே, நாங்க பாட்டு எங்க வேலையை பார்த்துட்டு போறோம், இடையில வந்தீங்கன்னா கட்டாயம் அடிப்போங்கிறோம். திரும்ப திரும்ப வந்து ஈவேரா அவர் தான் எல்லாம் அவர் தான் படிக்க வச்சார்.
ஒரு காணொலி, பழைய காணொலி இப்போ திரும்ப வந்திருக்கு. இளையராஜா இன்று இப்படி இசையமைக்கிறார் என்றால் அதற்கு காரணம் பெரியார் தான், பெரியார் இயக்கங்கள்னால்தான் இளையராஜா இசையை கற்றுக்கொண்டார் அப்படின்னு சுபவீரபாண்டியன் ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் முன்னாடி பேசியிருக்கிறார். இப்படி பேசி பேசி தானே திருப்பி விட்டு அடி வாங்குறீங்க. அடிச்சு அந்த பிம்பத்தை உடச்சி வச்சிருக்கோம்ல. இன்னமும் திரும்ப இப்படியே பேசுனீங்கன்னா உடைய போறது உங்க பெரியாரோட பிம்பம் தான். மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நான் சொன்னது போல எந்த போராட்டத்துக்கும் ரோட்டுக்கு வராத நீங்க எதுக்கு வரீங்கன்றதையும் பார்க்குறாங்க. நீங்க தூக்கி நிறுத்தக்கூடிய நபர் எப்படிப்பட்ட நபர், அவரோட உண்மை முகம் என்னங்கிறதையும் பார்க்குறாங்க. அப்ப இந்த முற்றுகை போராட்டத்தினால முகமுடி கிழிப்பட்டது தமிழ் தேசியத்துக்கு இல்லை, திராவிடத்துக்கு தான். தொடர்ச்சியாக திராவிடத்தோட முகத்திரையை கிழிச்சுக்கிட்டே இருப்போம். காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.